Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா சிம்புவை பத்தி தாங்க. simbu இரண்டு நடிகைகளோட கை கோர்க்க போறாரு. யாரு அந்த நடிகை, அந்த படத்தோட அப்டேட் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. simbu அதாவது STR 48ங்கிற டைட்டிலோட வலம் வந்துகிட்டு இருக்கிற படம் தான் சிம்புவோட அடுத்த படம். இந்த படத்தை யாரு இயக்க போறானா desingh periyasamy தான் இந்த படத்தை இயக்க போறாரு. இந்த படத்தை தயாரிக்க போற தயாரிப்பாளர் யாருன்னா கமலஹாசன் தான். கமலஹாசனுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்தோடைய டைட்டில் தற்காலிகமாக STR 48 அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட பேர் மட்டும்தான் வெளியாயிருக்குது. ஆனா இந்த படத்தோட ஷூட்டிங்கோ இந்த படத்தோட அப்டேட்டோ எதுவுமே வெளிவராம இருக்குது. அதே சமயத்துல STR Simbu ஜிம்ல செய்யக்கூடிய ஒர்க் அவுட் போட்டோஸ் வெளியில வந்து ரசிகர்களிடத்துல பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனா சிம்புவோட ரசிகர்கள் இந்த படத்தோட அப்டேட் எதுவுமே வராத காரணத்தினால என்ன இந்த படத்தோட அப்டேட்டே வரமாட்டேங்குது அப்படின்னு அப்செட்லயும் அதிருப்திலையும் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதே நேரத்துல சில நாட்களுக்கு முன்னாடி சூப்பரான அப்டேட் ஒண்ணு வெளியில வந்திருக்குது. அது என்ன அப்டேட்னா, simbu STR 48 படத்துல ரெண்டு கேரக்டர் நடிக்கிறாராம். ஒண்ணு வில்லனாகவும் இன்னொன்னு ஹீரோவாகவும் simbu நடிக்க போறாராம். இந்த படத்துல சிம்புவுக்கு ஜோடியா இரண்டு கதாநாயகிகள் நடிக்கிறாங்க. ஹீரோவா நடிக்கிற சிம்புவுக்கு ஜோடியா கீர்த்தி சுரேஷும் வில்லனா நடிக்கிற சிம்புவுக்கு ஜோடியா தீபிகா படுகோனும் நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா இந்த தகவலை பற்றிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல்ல இருந்து இன்னும் வெளியில வரல. இந்த அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியில வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆனா இந்த தகவல் உண்மையா இருந்தா ரொம்ப சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you. நான் தான் உங்கள் சகா.